பொதுவாகவே நம்ம ஊர் நாய்களோட இயல்பு என்னன்னா, அதுக அதுக ஏரியாக்குள்ள இருக்கிற வரைக்கும் அப்படி ஒரு ஆக்ரோஷத்தோட தான் தெரியும். அதுகிட்ட யாராவது சண்டைக்கு போறாங்களோ இல்லையோ, வேற எந்த நாயாவது அதுகளை சீண்டுதோ இல்லையோ, அது ஆக்ரோஷத்தோட தான் அலையும். சம்பந்தம் இருக்குதோ இல்லையோ, ரோட்ல போற லாரி பஸ்ஸு காருன்னு அத்தனையும் விரட்டிக்கிட்டு அலையும். வாழை மேலே தூக்கிக்கிட்டு நாலு கால் பாய்ச்சலோட ரோட்ல போற வர்றவங்களையெல்லாம் விரட்டும். மொத்தத்தில் அதோட ஏரியாக்குள்ள அது அவ்வளவு கெத்தாக தான் தெரியும். இது அத்தனையுமே அந்த நாய்களோட சொந்த ஏரியாக்குள்ள மட்டும்தான். தப்பி தவறி அதே நாய் பக்கத்து தெருவுக்கு போயிடுச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான், பொட்டி பாம்பா அடங்கிரும். வாழை காலுக்கு நடுவில் உள்ள விட்டுக்கும். அந்த ஏரியா நாய்கள்லாம் சீண்டுச்சுனாலும் ஊ ஊன்னு அணத்துமே தவிர அதை தாண்டி ஒரு வெறி கொண்ட சத்தமெல்லாம் அதுகிட்ட இருந்து வெளியிலேயே வராது. நாய்களுடைய இந்த இயல்பு தான் நாம் தமிழர் கட்சி தலைவரான சீமானோட இயல்பும். கிட்டத்தட்ட சீமானும் கேஸ் போடாத வரைக்கும் அப்படி முறுக்குவாரு. போடு போட்டுத்தான் பாரு, என் மேல கேஸை போட்டு என்னை தூக்கி உள்ள வச்சுதான் பாரு, நீ வெட்ட அறிவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன பிறவி கிடையாது நானு, என்னை வெட்டணும்னு நினைக்கும் போது உன்னை வெட்டி வீழ்த்துற வீர மறவர் கூட்டத்தை சேர்ந்தவன் நானு அப்படின்னு வீரவசனமெல்லாம் பேசுவாரு. ஆனா கேஸ் போட்டா அவ்வளவுதான், அண்ணன் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதி ஆயிடுவாரு. எங்க இருக்கிறாருன்னே தெரியாத அளவுக்கு ஏதாவது பதுங்கு குழிக்குள்ள போய் பதுங்கிக்குவாரு. இதை நாம ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை பார்த்துருக்கிறோம். அன்னியார் விஜயலட்சுமி அண்ணனுடைய கேஸு சம்பந்தமா சென்னைக்கு வரும்போதெல்லாம் அண்ணன் சென்னையிலேயே இருக்க மாட்டாரு. அந்த பக்கம் ஊட்டி உடுமலைப்பேட்டைன்னு எங்கேயாவது போய் பதுங்கிக்குவாரு. வேற வழியே இல்லாம சென்னைக்கு வர வேண்டிய ஒரு அவசியம் வந்தாலும் ஒரு 5000 தம்பிகளை பாதுகாப்புக்கு வர வச்சு அப்புறமா தான் அண்ணன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே போவாரே தவிர தனியா போனதெல்லாம் வரலாறு கிடையாது. இப்ப இந்த திருச்சி எஸ்பி வருண்குமார் மேல அவதூறு பரப்புனாருன்னு அண்ணன் மேல போடப்பட்டிருக்கிற அந்த கேஸ்லயும் அதுதான் நடக்குது. அண்ணா ஆள் எங்கன்னு தெரியல, உடுமலைப்பேட்டை ஊட்டி பக்கம் போயிருக்கிறாரா இல்ல திருநெல்வேலி தூத்துக்குடின்னு தென் மாவட்டங்கள்ல போய் பதுங்கிட்டாரான்னு நமக்கு தெரியல. மொத்தத்துல அண்ணா ஆள் இல்ல. இதைத்தான் நாம அப்ப இருந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடே கூமுட்ட தற்குறிய அப்பாவி ஆம குஞ்சுகளா, சீமானை நம்பாதீங்கடா, சீமான் ஒரு டுபா கூறா, சீமானுக்கு பிராக்டிக்கலா ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுனா என்னன்னே தெரியாதுடா, அவரால் அவர் பஞ்சாயத்தையே தீர்க்க முடியலடா, உங்க பஞ்சாயத்தையெல்லாம் அவர் எப்படா தீர்ப்பாரு, நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி அவர் என்னத்தரா புடுங்குவாரு நடுவாரு, ஏன்டா ஒரு டுபாக்கூரை தலைவன் நம்பி சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நாம பல தடவை தொடர்ச்சியா இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுல மேட்ரு என்னன்னா, இந்த விஷயம் இப்ப சில தம்பிகளுக்கே புரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் அவனுங்க அப்பாவி ஆம குஞ்சுகளா இருந்தாலும் அருவு கட்ட ஆம குஞ்சுகளா இருந்தாலும் அவனுங்களையும் சில பேர் அறிவாளிகள்லாம் இருப்பானுங்க தானே, அவனுங்களுக்கு இத்தனை உண்டாவது அறிவுன்னு இருக்கும் தானே, அவனுங்களுக்கு இந்த மேட்ரு புரிய ஆரம்பிச்சிச்சு. சீமான் உண்மையிலேயே டுபாக்கூர் தான் போல, உள்ள போன தம்பிகளை வெளியெடுக்கிறதுக்கு சீமானுக்கு துப்பு இல்லை, அதை பத்தி ஒரு கருத்து சொல்றது கூட வக்கில்ல. ஸோ சீமான் உண்மையிலேயே டுபாக்கூர் தான் போல அப்படின்னு ஏகப்பட்ட தம்பிகளுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இதை யூஸ் பண்ணி சில யூடியூப் தம்பிகள்லாம் காசு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அதாவது அண்ணனுடைய துவண்டு போன இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்காக இவனுங்கெல்லாம் சில பல வீடியோக்களை இறக்கி விட்டுருக்கிறானுங்க. அதாவது ஆம குஞ்சுகளா, அண்ணன் இந்த மேட்ரு சம்பந்தமா எதுவும் பேசலன்னா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ணன் உள்ள போன தம்பிகளை நினைச்சு 2 நாளா வீட்டில் ஓயாம அழுதுகிட்டே இருக்கிறாரு. அதை நாங்கள் பக்கத்திலேயே இருந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாம உள்ள போன தம்பிகளை வெளியெடுக்கிறது சம்பந்தமா ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் மாதிரி பெரிய கோர்ட்டுகளில் கேஸ் நடத்துகிற பெரிய பெரிய லாயர்கள்ட்ட எல்லாம் அண்ணன் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவங்கள பிடிச்சி இந்த உள்ள போன தம்பிகளை அண்ணன் உடனடியாக வெளியெடுத்துருவாரு அப்படின்னு இவனுங்க சில வீடியோக்களை இறக்கி விட்டுருக்கிறானுங்க. அண்ணன் அடுத்து உங்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் எங்க அழுவாரு, எங்க ரூம் போட்டு அழுவாரு, எப்படி அழுவாரு, யாரை கட்டி பிடிச்சிக்கிட்டே அழுவாரு, எதை சாப்பிட்டு அழுவாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதா என்ன? இவனுங்க சொல்லி தான் நமக்கு தெரியணுமா? அதான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அதுல சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. இவனுங்க போட்ட இந்த வீடியோவுக்கு பின்னாடி இருக்கிற அயோக்கியத்தனமெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த உள்ள போயிருக்கிறானுங்கல்ல 2 தம்பிகள், இது சம்பந்தமா மீதி இருக்கிற அப்பாவி சில்லற ஆம குஞ்சுகள்ட்ட எல்லாம் பேச வேண்டிய ஒரு சீரியஸான மேட்டர் இருக்குது. அதை பேசிட்டு போயிடுவோம். அதாவதுடா தற்குறி முண்டங்களா, சீமான்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாது. சீமான்லாம் ஒரு சினிமா சூப்பர் ஹீரோ மாதிரி, அவ்வளவுதான். தன்னை மட்டுமே முழுக்க முழுக்க தன்னை மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற, தன்னை மட்டுமே முன்னிறுத்திக்கிற ஒரு சினிமா சூப்பர் ஹீரோ மாதிரி தான் சீமானும். நீங்க சீமானோட பேச்சுக்கு கைதட்டுறங்கிறதும் சினிமா ரசிகர்கள் மனோபாவத்துல தான். சீமானுடைய அந்த கட்சிங்கிறத ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி தான். இதை சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ ரஜினி விஜய் மாதிரியான சினிமா சூப்பர் ஸ்டார்களுக்கெல்லாம் மற்ற ஹீரோக்களுக்கு இல்லாத ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது. ஏன்னா இவங்களுடைய மார்க்கெட் வேல்யூங்கிறது பெருசு, இவங்களை நம்பி பணம் போடுற அந்த ப்ரொடியூசர் எடுக்கிறங்கிற ரிஸ்க் ரொம்ப அதிகம். அதோடைய ப்ரொடியூசர் இவங்களை நம்பி போடுற பணம்ங்கிறது ரொம்ப அதிகம் மற்ற ஹீரோக்களோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குதுன்னா, ப்ரொடியூசர் போட்ட பணம் சிந்தாம செதறாம அப்படியே திரும்பி வரணும், அதுக்கு உண்டான லாபத்தோட அது திரும்பி வரணும். அதை எடுத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு ரஜினிக்கும் விஜய்க்கும் இருக்குது. அதனால ரஜினி எல்லாம் என்ன பண்ணுவார்னா, படம் பூஜை போட்டதுல இருந்து அந்த படம் வெளியில வந்து எல்லா கலெக்ஷனையும் முடிச்சு கடைசியா திரும்ப பொட்டிக்குள்ளேயே போற வரைக்கும் பரபரப்பாகவே தான் இருப்பார். எதையாவது பேசிக்கிட்டே தான் இருப்பார். அரசியல் பேசுவார், அரசியலுக்கு வெளியில சில கருத்துக்களை சொல்லுவார், எதையாவது ஒன்று சொல்லி தன்னுடைய மூஞ்சியை மக்கள் மத்தியில் காட்டிக்கிட்டே இருப்பார். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சேதாரம் இல்லாமல் லாபத்தோட திரும்பி வர்ற வரைக்கும் ரஜினி ஆக்டிவாகவே தான் இருப்பார். அதுலேயும் விஜய் எல்லாம் ஒரு படி மேலே, ஆடியோ லான்ச்லேயே எதையாவது பரபரப்பாக பேசி விடுவார். குறிப்பாக ரசிகர்களை உசுப்பி விடுவார். எனக்கு ஒரு பிரச்சனைனா கூட பொறுத்துக்குவேன், என் ரசிகனுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவ்வளவுதான். என் மேலே கை வச்சா கூட நான் அமைதியாக போயிடுவேன், என் ரசிகன் மேலே எவனாவது கை வச்சிங்க அவ்வளவுதான், வேற மாதிரி ஆயிரும் பார்த்துங்க அப்படின்னு நேராக ரசிகர்களை உசுப்பியே விடுவார்.
இதை நம்பி சிக்கி சீரழிஞ்ச விஜய் ரசிகர்கள்லாம் ஏகப்பட்ட பேர். அவரோட படம் ரிலீஸ் ஆகும்போது சும்மா வாலண்டியராக போய் வம்பிழுத்து உத வாங்கி போலீஸ் கேஸ் ஆகி அது கோர்ட்டுக்கு போய் அந்த பிரச்சனை தீராமல் இன்னமும் போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு நடக்கிற விஜய் ரசிகர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆனால் இது எது சம்பந்தமாகவும் விஜய் இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்ததே கிடையாது. எந்த ஒரு ரசிகனுக்கு ஆதரவாகவும் விஜய் எங்கேயும் போய் நின்னதே கிடையாது. சீமானோட அரசியலுங்கிறது இதே மாதிரி தான், சீமான் பேசுறதும் இதே மாதிரி தான். சீமான் நேரடியாக தம்பிகளை தூண்டி விட மாட்டாரே தவிர அவர் பேசுகிற அரசியலுங்கிறது தம்பிகளை தூண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ டீ கடையில் உட்காந்து அரசியல் பேசுகிறாங்கல்ல, டீ கடை, பேக்கரி, இன்னும் பிற பொது தளங்களில் உட்காந்து பொழுது போகாமல் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பேசுவாங்கன்னா நாட்டில் நடக்கிற பரபரப்பான விஷயங்களை பற்றி அப்போதைக்கு அவங்க அறிவுக்கு எட்டின மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது லோக்கலில் நடந்த மேட்டராக இருக்கலாம், தமிழ்நாடு அளவில் நடந்த மேட்டராக இருக்கலாம், இந்திய அளவில் நடந்த மேட்டராக இருக்கலாம், உலக அளவில் நடக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். ஏதோ ஒன்று அன்னைக்கு ஏதாவது பரபரப்பாக இருக்கும்ல, அதை அவங்க ஒரு பெரிய இதாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அதில் கருத்துக்களை எல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதில் இந்த அரசு இப்படி செஞ்சிருக்கலாம், இந்த அமைச்சரால தான் இது நடந்தது, அந்த அதிகாரியால தான் அது நடந்தது, இதை கூட செய்யாமல் இவங்க என்ன அப்படின்னு அரசுக்கு ஆதரவாவோ எதிராவோ, அதிகாரத்துக்கு ஆதரவாவோ எதிராவோ அவங்க எதையாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா அப்போதைக்கு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. நாளைக்கு வேற விஷயம் பேசுவாங்க, 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேற எதையாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. எந்த பிரச்சனையை பற்றியும் அவங்களுக்கு எந்த ஆழமான புரிதலும் இருக்காது. சும்மா பொழுது போகாம அப்போதைக்கு நடக்கிற பரபரப்பான விஷயங்களை பேசி அவங்க ஒரு மாதிரி ஆர்கசம் அடைவாங்க. சீமான் பேசுகிற அரசியலுங்கிறதும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான். நாடுன்னு இருந்தால் 4 விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அதுக்கு எதிராக கருத்து சொல்கிறாங்கிற பேரில் எதையாவது சொல்லி விட்டு போகிறத. சீமான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச ப்ரெஸ் மீட் ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ கூட யூடியூப்ல இருக்கும், போய் எடுத்து பாருங்க. அன்னைக்கு நாட்டில் ஏதாவது பரபரப்பாக நடந்திருக்கான், அப்போ அதை வச்சு ஆளுங்கட்சி அண்ணா அட்டாக் பண்ணியிருப்பாரு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு சீமான் வைக்க போகிற ப்ரெஸ் மீட்லேயும் அதுதான் நடக்கும். அப்போதைக்கு நாட்டில் ஏதாவது பரபரப்பாக நடக்கும், அப்போ எந்த கட்சி ஆண்டுகிட்டு இருக்குதோ அதுக்கு எதிராக அண்ணன் கருத்து சொல்லுவார். அவ்வளவுதான் அண்ணனுடைய அரசியலுங்கிறதே, அவ்வளவுதான் அண்ணனுடைய அரசியல் புரிதல்ங்கிறதே அவ்வளவுதான். இதை தாண்டியெல்லாம் எந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை பற்றியும் சீமானுக்கு ஒரு ஆழமான புரிதலோ அதை தவிர்க்கிறதுக்கு, அந்த பிரச்சனை இன்னொரு தடவை நடக்காம தடுக்கிறதுக்கு ஒரு தெளிவான ரோட் மேப்பெல்லாம் சீமான்ட்ட கிடையவே கிடையாது. சும்மா ஏட்டிக்கு போட்டி அரசியல் தான். அது நடந்தா இதுங்கிறது, இது நடந்தா அதுங்கிறது, அப்படின்னா இப்படிங்கிறது, இப்படின்னா அப்படிங்கிறது, எதையாவது அப்போதைக்கு பரபரப்பாக பேசி விட்டு போறது, அவ்வளவுதான். 1000 ரூபா கொடுத்தாங்கன்னா ஏன் கொடுத்தீங்க, யார் உங்ககிட்ட கேட்டாங்க வேண்டியது. அதுவே அந்த பக்கம் போய் சாதனைன்னு சொல்றதுக்கு இவங்ககிட்ட என்ன இருக்குது, இத்தனை வருஷத்துல இவங்கெல்லாம் என்ன சாதிச்சு கிழிச்சாங்க அப்படின்னு இதுக்கு துளியும் சம்மந்தம் இல்லாமல் எதையாவது பேச வேண்டியது. சும்மா எதையாவது பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அதுலேயும் போன வாரம் இந்த ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் ஃப்ரீ பஸ் பாஸ் இருக்குதுல்ல, அதை பத்தி சீமான் பேசின ஒரு பேச்சு இருக்குது பாருங்க, அது அயோக்கியத்தனத்தின் உச்சம். அதாவது சீமான் என்னங்கிறாருன்னா, உங்களுக்கு ஸ்கூல் பசங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் யார் ஃப்ரீ பாஸ் கேட்டா நீ வெறும் ஸ்கூலை மட்டும் நடத்த, பஸ்ஸுக்கு காசெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ அந்த வேலையை மட்டும் ஒழுங்கா பண்ண அப்படின்னு என்னமோ பெரிய புரட்சியாளர் மாதிரி பெரிய புடுங்கி மாதிரி பேசுறாப்புல. ஆக்சுவலா அமெரிக்காவிலேயே ஸ்கூல் பஸ் ஃப்ரீ தான். இந்த எச்சைக்கு அதெல்லாம் தெரியுமா? $80,000 பர் கேபிட்டா உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு அமெரிக்காவில் என்ன கூந்தலுக்கு ஸ்கூல் பசங்களுக்கு ஃப்ரீயா பஸ் விடுறான். அப்படி விடலைன்னா எத்தனை பேரோட கல்வி கனவுல மண்ணு விழுங்கிறதெல்லாம் அவனுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அதனால தான் விடுறான். அங்கேயே அந்த நிலைமைன்னா நம்ம ஊர்ல என்ன நிலைமை நினைச்சு பாருங்க. உண்மையான இன விரோதி, தமிழ் துரோகி, மனிதகுல விரோதி, இது எல்லாமே இந்த எச்ச சீமான் தான். இதை நான் எத்தனை தடவை வேணாலும் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ரைட், இப்போ அந்த உள்ள போன தம்பிகளுக்காக அண்ணன் ரூம் போட்டு ஓயாம அழுத கதைக்கு வர்றேன். ஆக்சுவலா ஓட்ட உடசல்கள் மாதிரியான கட்சியின் கக்கிய நிர்வாகிகளை, ஐ மீன் முக்கிய நிர்வாகிகளை இந்த விஷயத்துல மூடிட்டு தான் இருக்கிறானுங்க. அந்த பக்கம் ஓட்ட ஏஆர் ரகுமானுக்கு தேசிய விருது கிடைச்சது, அதுல இருக்கிற அரசியல், தேசிய விருது கொடுக்கறதுல இருக்கிற உள்ளரசியலை பத்தியெல்லாம் ஓயாம பேசிக்கிட்டு இருக்கிறான். தங்கலான் படத்தையெல்லாம் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா உள்ள போன தம்பிகளை பத்தி வாயவே திறக்க மாட்டான். ஆனா இந்த தம்பிகள்லாம், அதாவது ஓட்டைக்கும் கீழே இருக்கிற கடைநிலை தம்பிகள்லாம் அண்ணன் அழுதாரு, விடிய விடிய ரூம் போட்டு அழுதாரு, ஏர் பூட்டி உழுதாருன்னு வீடியோ போடுறானுங்கன்னா இவனுங்கெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அண்ணனே வாயை திறக்கல, இந்த முக்கிய நிர்வாகிகளும் வாயை திறக்கல. ஆனா இவனுங்க என்னமோ அண்ணன் அழுதாரு, சுப்ரீம் கோர்ட் லாயர்கள்ட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு கூச்சமே படாம வீடியோ போட்டு உங்களை எல்லாம் கேன்வாஸ் பண்ண முயற்சி பண்றானுங்கன்னா இவனுங்கெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆக்சுவலா அண்ணன் ஓட்ட உடச தம்பிகளை விட இந்த மாதிரி கடைநிலையில இருக்கிற தம்பிகள் தான் ரொம்ப டேஞ்சர் ஆனவனுங்க. அதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. என்ன வேணும்னாலும் பண்ணுவானுங்க இவனுங்க. அண்ணன்ட்ட சிக்கினீங்கன்னா திரள் நிதியை புடுங்கிட்டு அத்தோட விரட்டி விட்டுருவாரு. ஆனா இந்த மாதிரி எச்சக்கலை தம்பிகள்ட்ட எல்லாம் சிக்கினீங்கன்னா அவ்வளவுதான், உங்க வீடு சொத்து பத்தையெல்லாம் எழுதி வாங்காம விட மாட்டானுங்க. இவனுங்கள்ட்ட எல்லாம் சாக்கிரதையா இருங்க. பின்ன இவனுக்கு என்ன நினப்புல பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க? அண்ணனே வாயை திறக்கல, ஆனா அண்ணன் அழுதாரு, ஏற்பூட்டி உழுதாருங்கிறானுங்களே, இவனுங்கெல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கியனுங்க. அது இல்லாம அண்ணன் எப்படி அழுவாரு, எங்க ரூம் போட்டு அழுவாருன்னா நமக்கு தெரியாதா என்ன? ஈழத்துல போர் உச்சத்துல நடந்துகிட்டு இருந்த போதே அண்ணன் துக்கம் தாங்காம என் கூட தான் ரூம் போட்டு அழுதுகிட்டு இருந்தாருன்னு அண்ணனுடைய மொத்த இமேஜையும் ஒத்த வீடியோவில் அந்த அம்மா விஜயலட்சுமி நாரடிச்சிட்டு போயிருச்சு. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அண்ணன் விடிய விடிய உக்காந்து ஓயாம அழுதுகிட்டு இருக்கிறாரு இருந்தாரு, அதை நாங்கள் பக்கத்திலே இருந்து பார்த்தோம்னு இவன்லாம் சொல்றான்னா எப்பேற்பட்ட அயோக்கியன் இவனுங்கெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கங்க. ஆனா ஒன்னுட ஆம குஞ்சுகளா, சீமானுக்கு தம்பியா ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கு அறிவுங்கிறது மருந்துக்கு கூட இருக்காது.
அவன் தற்குறி முண்டமாக தான் இருப்பாங்கிறது அண்ணன் ஓட்ட உடச தம்பிகள், அப்புறம் இந்த மாதிரி வீடியோ போடுற இந்த கீழ்மட்ட தம்பிகள், இவங்க எல்லாத்துக்குமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அத்தனை பேர் உங்களை வச்சு செய்கிறானுங்க. திமுகவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டாலே போதும், அத்தனை பேரும் ஆர்கசம் அடைஞ்சிருவான்ற அந்த நம்பிக்கையில வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அண்ணன் அழுதாரு உழுதாருன்னெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னமோ போங்கடா தம்பிகளா, சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பாலுங்கணறு, அந்த பக்கம் தப்பி தவறி கூட யாரும் போயிடாதீங்கன்னு உண்மையை எடுத்து சொல்ல தான் முடியும். எச்சரிக்கைக்கு ஒரு போர்டு தான் வைக்க முடியும். இல்லை நாங்கள் அந்த பாலுங்கணத்துல தான் போய் உளுந்து சாவோம்னு நீங்கள் சபதம் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? எல்லாமே விதிப்படி தான் நடக்கும்னு விதி மேலே பழியை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.